Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வீட்லேயே நம்ம butter எப்படி செய்யலான்றதாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நார்மலாக பால் காய்ச்சுவோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஏடெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம எப்படி வீட்லேயே செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நம்ம கட்டாயமாக நம்ம டீ போடுறதுக்கெலாம் பால் வாங்குவோம், டீ காஃபி போடுறதுக்கெலாம் பால் வாங்குவோம் இல்லைங்களா. அதுலேருந்து நம்ம சேர்த்து வச்சு தான் இது போல் butter செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு இது போல் சேர்த்து வச்சுருக்கேங்க. ஒரு 20 நாள் 25 நாள் இருக்கும். நான் வாங்கின பால் வந்து காய்ச்சி நைட்டு ஈவினிங் போல் காய்ச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது காலை எடுத்து பார்க்கும்போது நல்லா ஏடு சேர்ந்துருக்கும். அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு 4 ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றணும். ஏன்னா இது ஐஸ் தண்ணியில் தான் பண்ண முடியும். நார்மல் வாட்டர் ஊற்றாதீங்க, ஐஸ் வாட்டர் மட்டும்தான் ஊற்றணும். இதில் நான் ஒரு 20 செகண்ட் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போவே butter எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்போ திரும்பவும் நான் மிக்சி ஜாரில் ஒரு 20 செகண்ட் போட்டு எடுத்துட்டேன். சூப்பரில் எந்த அளவுக்கு butter வந்திருக்கு பாருங்கள். இதை நான் தனியாக கையில் எடுத்து வச்சிடுறேன். இதை மட்டும் பண்ண பத்தாது, இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா. இதை நான் தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். இது போல் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, சில பேர் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த தண்ணி எடுத்து அப்படியே கீழே ஊற்றிடுவாங்க. இங்கே பாருங்க, நான் அரைச்சதுல மூடியில கூட எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்ட்டு. ஓகேங்களா, இதையும் எடுத்து வச்சிருவோம். இப்போ இந்த தண்ணியை வந்து தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கி கீழே ஊற்றிடுவாங்க. ஸோ இதை ஊற்றாம இதுலேருந்து நம்ம எவ்வளோ வெண்ணெய் எடுக்கிறோன்றதை மட்டும் பாருங்கள். இதுலேயும் நான் ஒரு 3 ஐஸ் க்யூப் எடுத்து இதில் போட்டுறேன். போட்டுட்டு இதே ஒரு 20 செகண்டுக்கு மிக்சி ஜாரில் எடுத்து அடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அடிச்சிட்டு வந்தாச்சு. இதில் பாருங்கள், பார்க்கும்போது ஒரு நுரச்ச மாதிரி இருக்கா, பட் இது வெண்ணெய்ங்க. இதை எடுத்து காட்டுற எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். மூடிலையும் பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்ட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு. அவ்வளோதான். இதையும் எடுத்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நான் இதுலேருந்து வெண்ணெய் எடுத்துட்டேன் இல்லைங்களா. இப்போ இந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றலாமா அப்படின்னா இந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றக்கூடாது. இதுலேருந்தும் நம்ம இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் எடுக்க போகிறோம். Because தண்ணி இன்னும் தெளிவாகலை, ரொம்பவும் தெளிவாகாது. பட் இதை பார்க்கும் போதே தெரியுது திக்காக இருக்குது. ஸோ அதனால இதுலேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் எடுக்க போகிறோம். திரும்பவும் ஒரு 3 ஐஸ் கியூப் எடுத்து நான் இதில் போடுறேன்.
போட்டுட்டு இதையும் நான் ஒரு 20 செகண்டுக்கு மிக்சி ஜாரில் ஓட்டிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், மிக்சி ஜார் ஓட்டியாச்சு ஒரு 20 செகண்டு. இப்போ இந்த தண்ணியில் மூணாவது முறை எடுக்கும் போது எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், காட்டுறேன். அவ்வளோதான் வந்திருக்கா? இந்த தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணி எடுத்து அப்படியே கீழே ஊற்றிடுவாங்க. பட் இதையும் நம்ம 2 முறை ஐஸ் கட்டியை போட்டு நம்ம அரை மிக்சி ஜாரில் ஒரு 20 செகண்ட் ஓட விட்டோம்னா அதுலேருந்து நம்ம நிறைய வெண்ணெய் எடுக்கலாம். அவ்வளோதாங்க. வெண்ணெயும் வந்து கொஞ்சம் தண்ணி ஃபார்மில் வந்துடுச்சு. ஸோ இதுக்கு மேற்பட்டு இதில் அரைச்சாலும் வெண்ணெய் கிடைக்காது. ஸோ அந்த தண்ணி எடுத்து கீழே ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் எடுத்த வெண்ணெய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். முழுசாக ப்ராசஸ் முடிஞ்சது நான் காட்டுறேன் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னுட்டு. இப்போ நம்ம இதை நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ நான் ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நிறம் மாறணும். நிறம் மாறுற அளவுக்கு நம்ம கழுவி எடுக்கணும். முதல்ல கழுவுறதுலேருந்தே தண்ணியோட கலர் மாறாது. இது ஒரு 4-5 முறை நம்ம கழுவி எடுக்கணும். நான் ஒரு முறை கழுவி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு காட்டுறேன். பார்த்தீங்களா, ஒரு 1/2 kg கிட்ட இருக்கும். இதை நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது முறையை நான் கழுவி எடுக்கிறேன். ஐஸ் வாட்டர் ஊற்றி தாங்க செய்யணும். நார்மல் வாட்டர், சுடு தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. ஐஸ் வாட்டர் ஊற்றிட்டு இதையும் ரெண்டாவது முறையை நான் கழுவி எடுத்துக்கிறேன். இது போல் நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பாலோடைய பச்சை ஸ்மெல்லு போகும். ஒரு கவிச்சி வாடை அடிக்கும். ஸோ அந்த வாடை போகணும்னா நல்லா கழுவி எடுக்கணும். கழுவியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு முறை ஐஸ் க்யூப் எடுத்து நான் போட்டுக்கிறேன். அந்த ஐஸ் க்யூப் மேலே நான் கழுவி வச்ச வெண்ணெய் எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு தண்ணி அதே போல் ஐஸ் வாட்டரும் ஊற்றிடுறேன். இது எதுக்காக நான் ஐஸ் க்யூப் போடுறேன் அப்படின்னா, கடைசியாக நம்ம கழுவும் பொழுது வெண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் இறுகி கொடுக்கும். ஸோ இறுகி கொடுக்கும்போது கழுவுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். கழுவிட்டு நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வைக்க போகிறோம் இல்லைங்களா, ஸோ அதனால நம்ம ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நிறைய ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. நல்லா கழுவணும். கழுவுறதுல மட்டும் மறந்துடாதீங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் கழுவி எடுக்கிறீங்களோ அப்போ தான் அந்த வாசனை போகும். கடையில் விற்கிற வெண்ணெய் போலவே இருக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த பச்சை ஸ்மெல் வராது உங்களுக்கு. ஸோ இது போல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கழுவி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1/2 கிலோ கிட்ட வந்ததுங்க. என் உள்ளங்கை சைஸ் ஃபுல்லாகவே ஒரு 1/2 கிலோ கிட்ட இருக்கும். இதை நான் கழுவி எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ அடுத்தது இதை நான் ஒரு butter பேப்பர் இருக்கு இல்லைங்களா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இது போல் butter பேப்பர் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெண்ணெயை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். இப்போவே எடுத்து நல்லா ப்ரெட்டில் தடவி சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதான். இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது ஒரு 1 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வீட்லேயே செஞ்ச butter இல்லையா? ஸோ நீங்கள் 1 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கடையில் வாங்கினீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் அதை சேர்த்துருப்பாங்க. ஸோ இது வீட்டிலேயே செஞ்சதுனால நீங்கள் 1 மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டைட்டாக போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம செய்து வச்ச பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இதெல்லாம் எப்படி ஈஸியாக கழுவி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். நல்ல ஒரு தண்ணியை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல சுடு தண்ணி சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுலேயே நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டீங்கன்னா அந்த வெண்ணெயெல்லாம் உருகிடும். உருகிட்டு உங்களுக்கு பழைய பாத்திரங்கள் வந்து பிசு பிசு இல்லாமல் ஈஸியாக வரும். ஸோ இதை நீங்கள் இதை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாத்திரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுத்தமாகிடுச்சு. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற butter காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. வாவ், சூப்பராக இருக்கு இல்லைங்க? அவ்வளோதாங்க. வீட்லேயே நம்ம சேர்த்து வச்ச பால்ல இருந்து சேர்த்து வச்ச ஏடுங்கள்லாம் வச்சு செஞ்சு butter தயாரிச்சிருக்கோம் பாருங்கள். இது போல் பொருளை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் வீட்லேயே வெண்ணெய் செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே உருக்கி கூட நீங்கள் நெய்யாக கூட செஞ்சுக்கலாம். கடையில் வைக்கிற வெண்ணெய் போலவே இருக்குல்ல. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு இதே போல் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.